ஜாதி மதம் எல்லைகள் கடந்து கட்சிகளை கடந்து வாருங்கள், ஓரணியில் தமிழ்நாடு என அழைப்பு விடுக்கின்ற நிகழ்ச்சிதான் இது என தமிழ்நாடு ஓரணி இயக்கத்தின் திருவாரூர் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் துணைவேந்தரும் திமுக கொள்கை பரப்பு செயலாளருமான சபாபதிமோகன் பேசினார்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் மதத்தால் தமிழ்நாட்டை பிளவுபடுத்தும் பாஜகவை எதிர்க்கவும் மக்களிடம் மதவாத சக்திகளை எடுத்துரைக்கவும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கியுள்ளார். இதன்படி தொடர் பரப்புரை திமுகவினர் மேற்கொண்டுள்ளனர். இதன்படி திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் ஓரணி தமிழ்நாடு இயக்கத்தின்படி பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் துணைவேந்தரும் திமுக கொள்கை பரப்பு செயலாளருமான சபாபதிமோகன் கலந்து கொண்டு இயேசு, முகமது அலி, சிவன் என்று பேசி வளர்க்கின்ற போர், அந்த போரின் மூலம் ஆட்சியை பிடிக்கலாம் என்று சொல்லக்கூடிய பாசிச மோடியை அரசு வீழ்த்திட, அதன் சூழ்ச்சிகளை அறுத்து எறிந்திட வாருங்கள் தமிழர்களே, ஓரணியில் வாருங்கள். 7000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தமிழ்மொழி இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மொழிகளுக்கும் கிடையாத பெருமைக்குரிய தமிழ் மொழியை பெற்றிருக்கிறோம். இதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். ஒரு அரசுக்கு மானம் இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி போல் மண்டியிடுவதற்காக ஒரு அரசை உருவாக்கவில்லை. கொள்கையை அடகு வைப்பதற்காக ஒரு அரசை நடத்தினார் எடப்பாடி. ஆனால் இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு தெரியுமா? மானமுடைய அரசு. இதுதான் என் பேச்சின் மைய கருத்து. ஓரணியில் வாருங்கள் அழைக்கிறோம். மத ஆன்மீகம் இருக்கட்டும், ஆனால் மதவெறி இருக்கக்கூடாது என சாதி மதம் எல்லைகள் எல்லாம் கடந்து கட்சிகள் எல்லாம் கடந்து வாருங்கள், ஓரணியில் தமிழ்நாடு என அழைப்பு விடுக்கின்ற நிகழ்ச்சிதான் இது என பேசினார். கூட்டத்தில் முன்னதாக அனைவரும் ஓரணியில் தமிழ்நாடு என முழக்கங்கள் எழுப்பினர். இதில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அதன் தடைகளை அகற்றிட வாருங்கள் தமிழர்களே, ஓரணியில் வாருங்கள். பெருமைக்குரிய நம்முடைய மொழி 7000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மொழி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன மொழி இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மொழிக்கும் கிடையாது. பெருமைக்குரிய தமிழ் மொழியை பெற்றிருக்கிறோம். எனவே இதுதான் இன்றைய கூட்டத்தினுடைய நோக்கம். ஒரு அரசுக்கு மானம் இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி போல மண்டியிடுவதற்காக ஒரு அரசை நாம் உருவாக்கவில்லை. ஒரு